Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோவில் நம்ம நிறைய AD collection, forming jewel collection எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெறும் 350 ருபீஸில் அழகான நெக்லஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இதுலேயுமே வந்து கல் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் வரும். ஃபுல் ரூபி பார்த்துட்டு இருக்கோம். மல்டி ரூபி வித் ஒயிட்னு கல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்லஸுமே சிம்பிள் டிசைனில் வந்து உங்களுக்கு வேர் பண்ணிக்க பிடிக்கும்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். வெறும் 350 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் வெறும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த செட்டுக்கு ஒரு 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஓகேங்களா? நீங்களே கால்குலேட் பண்ணிக்கலாம். 350 ரூபாய்க்கு 20 ரூபா கேட்பாங்க. 490 ரூபா அப்படின்னா ஒரு 25 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஓகேங்களா? இது வந்து சிஜெட்ல வர்ற மாதிரி அழகான நெக்லஸ். கீழே மட்டும் உங்களுக்கு அழகா சிஜெட் கல் கொடுத்துருக்காங்க. நடுவில் வந்து உங்களுக்கு கலர் ஃப்ளவர் வச்ச மாதிரி, அதுலேயுமே ரூபி வித் ஒயிட்டு மல்டி கலர்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குங்க. ரேட் வந்து 490 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டில் வர்ற மாதிரியே 1 gram gold forming dollar chain தாங்க பார்த்துட்டு இருக்கோம். 890 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இனாமல் வச்சிருக்கு. தங்கம் மாதிரியே தான் இருக்கும். தங்கத்தில் வர டிசைன் தான் இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ரியல் கோல்டு டிசைனில் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா அழகான டிசைன் தான். இனாமல்லாம் வச்சுருக்காங்க. 890 ஃப்ரீ ஷிப்பிங். பட்டை செயின், எஸ் செயின் போட்டிருக்கோம். 24 இன்ச்சஸ். உங்களுக்கு வேணும்னா 30 இன்ச்சஸ் கூட நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வர்ற மாதிரி இருக்கும். 24னா கழுத்து வழியாக போட்டுக்கலாம். நெஞ்சு வரைக்கும் வர்ற மாதிரி இருக்கும். இதுவுமே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு, அப்படியே தங்கம் மாதிரியே இருக்கு. தங்கத்தில் வர டிசைன்ஸ் தான் இந்த வீடியோவில் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே வந்து உங்களுக்கு 850ல வாங்கிக்கலாம். செயினை பொறுத்து தான். செயின் பட்டையாக போட்டால் 890 வரும். செயின் வந்து கொஞ்சம் சன்னமாக போட்டோம்னா ஒரு 50 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்களா? செயின் பொறுத்து தான் உங்களுக்கு ரேட்டுமே மாறுது. இது டாலர் நல்ல பெரிய டாலர் பாருங்க. இனாமல் வச்சுட்டு நல்ல ஒரு பெரிய டாலருக்கு பட்டை செயின் போட்டிருக்கோம். 24 இன்ச்சஸ் 890 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயுமே குட்டி டாலர், இவ்வளோ பெருசாக எனக்கு வேணாம், கொஞ்சம் சிம்பிளாக வேணும் அப்படின்னா குட்டி குட்டி டாலர்ஸ்லாம் கூட இருக்குது. வெறும் டாலர் மட்டும் நீங்கள் வாங்கி கூட உங்ககிட்ட இருக்கிற கோல்டு செயினில் ஆட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நாங்களே வந்து செயின் ஆட் பண்ணியிருக்கோம். இப்படியே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் செயின். இப்போ அவ்வளோ ஹாட் சேலாக போகுது. 18 இன்ச்சஸ், 24 இன்ச்சஸ், 30 இன்ச்சஸ்னு இந்த செயின் வந்து எல்லா சைஸ்லையுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இது துர்க்கி செட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, துபாய் செட், அந்த செட் இது. இது 1500 ருபீஸ் வரும். உங்களுக்கு கழுத்து வழியாக போட நெஞ்சு வரைக்குமே வரும். கொஞ்சம் இறக்கமாகவே வரும். இது 24 ஆர் 26 இன்ச்சஸ்லேயே இருக்குது. உங்களுக்கு பேக்லேயுமே செயின் வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு டிசைன் காட்டியிருக்கேன். அப்படியே ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். பக்கா ஃபினிஷிங்கில் இருக்குது. 1500 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா 1500 மட்டும்தான். உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னா கூட ஒரு 75 ரூபா, 75 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட all over India courier facility இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன் பேமெண்ட்டுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம். வேர்ல்டு வைடு நம்மக்கிட்ட ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேர்ல்டில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலுமே டோர் டு டோர் டெலிவரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நான் பார்க்குறதுமே வந்து ஏடி செட்டில் வர லாங் ஹாரம், ஒரு ஷார்ட் ஹாரம் மாதிரி வித் இயரிங்கோடவே வந்துடும். மல்டி கலரில் அழகான பீகாக் டிசைனுங்க. ரேட் நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ், வெறும் ₹1800, free shipping. Limited stock தான் இருக்குது. ஏன்னா அது ரீஸ்டாக் தான் பண்ணணும். பண்ணணும்னுமே பாதி ஸ்டாக் காலி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வீடியோக்காக காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்கவும் முடியும். கேஷ் ஆன் டெலிவரியில் நீங்கள் வாங்கிக்கவும் முடியும். லைவ்லேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நிறைய கிஃப்ட் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு மேட்சிங்கான இயரிங் திருகாணி டைப்பில் வர்ற மாதிரி இருக்குது. நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் ஜாயின் ஆகிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.